அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஒரு மனிதனுடைய உயிர் மையம் எங்கே இருக்கிறது? இதை தெரிந்து கொண்டால் உயிர் மையம் என்பது எது? லக்கணமா, ராசியா, பஞ்சபூதங்களில் எது அப்படின்னா, இந்த உயிர் மையம் அப்படிங்கிறது ஒவ்வொரு பஞ்சபூதத்திற்கும் மாறும். ஒவ்வொரு பஞ்சபூதத்திற்கும் மாறும். அப்போ ஒவ்வொரு பஞ்சபூதத்திற்கும் மாறும் அப்படின்னு சொல்லி வரும்போது, இப்போ கிழமை, அதற்கடுத்து திதி, அதற்கடுத்து நட்சத்திரம், அதற்கடுத்து யோகம், அதுக்கடுத்து கரணம். அப்போ 27 நட்சத்திரங்களை 5 பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. இதில் எல்லா மனிதனுக்குமே கரணம் தப்பினால் மரணம் என்று பொதுவாக சொல்லுவார்களே தவிர, கரணம் தப்பினால் மரணம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் எந்த பஞ்சபூதத்தில் பிறந்தவங்களுக்கும் தெரிஞ்சுக்கணும். கிழமை என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் உடையவர்கள் யாருக்கு உயிர் மையம், திதி என்று சொல்லக்கூடியது யாருக்கு உயிர் மையம், நட்சத்திரம் என்பது யாருக்கு உயிர் மையம், யோகம் என்பது யாருக்கு உயிர் மையம், கரணம் என்பது யாருக்கு உயிர் மையம். இதை தெரிஞ்சுக்கிட்டு காய நகத்தை தெரிஞ்சுக்கிட்டு இதில் எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் என்பது ஒன்று வரும். என்ன சந்தேகம்? நான் வளர்பிறையில் பிறந்திருக்கேன் தேவை, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. வளர்பிறை தேய்பிறை என்பது அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அசுபதி நட்சத்திரத்தில் இருந்து மிருகசீரிட நட்சத்திரத்து வரைக்கும் பிறந்தவர்கள் கிழமை, அவர்களுடைய உயிர் மையம் கிழமையில் உட்காந்துருக்கு. திருவாதிரை நட்சத்திரத்திலிருந்து பூர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு திதிதான் உயிர் மையம்.
உத்தர நட்சத்திரத்தில் இருந்து விசாக நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு நட்சத்திரம்தான் திதி மையம், சாரி உயிர் மையம். அனுச நட்சத்திரத்தில் இருந்து திருவோண நட்சத்திரத்து வரைக்கும் பிறந்தவர்கள், சாரி உத்திராட நட்சத்திரத்து வரைக்கும் பிறந்தவர்களுக்கு யோகம்தான் உயிர் மையம். திருவோண நட்சத்திரத்தில் இருந்து ரேவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு காரணம்தான் உயிர் மையம். அப்போ இதை எப்படி நம்ம வந்து நமக்கு என்னது, எல்லாத்துக்கும் ஒருத்தருக்கு மட்டும்தான் கரணம் தப்பினால் மரணம் அப்படின்னு நினச்சிட்டே இருப்பீங்க. அப்போ அசுவதி டு மிருகசீரிட நட்சத்திரம் வரைக்கும் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய கிழமை நாதன் இருக்கார் இல்லையா, ஞாயிறிலிருந்து சனி வரைக்கும் உள்ள கிழமைகளில் எந்த கிழமைகளில் பிறந்திருக்கிறவர்களோ அந்த கிழமைக்குண்டான கிரகம் எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்கிறதோ அதற்கு 8வது நட்சத்திரம் தான் உங்களுடைய உயிர் மையம். அப்போ நம்ம என்ன செய்யணும்? முதல் பாயிண்ட்டு முதல் பார்ட்டு கிழமைக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ இவர்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, தன்னுடைய கிழமை நாயகன் நின்ற நட்சத்திரத்திற்கு 8வது நட்சத்திரத்திற்குண்டான விருட்சத்திற்கு இவர்கள் தண்ணீர் ஊற்றி வந்து கொண்டே இருக்கணும். இப்போ ஆயில் சார்ந்த பிரச்சனை வராது, வந்தாலும் தப்பித்து கொள்ளலாம். அப்போ இது வந்து யாருமே வந்து என்ன சொன்னால் வெளிப்படையாக ஜோதிடத்தில் வந்து சொல்லி வச்சது தான் நான் சொல்கிறேன். ஆனால் வந்து நான் கொஞ்சம் விவரமாக சொல்லுவேன், அவ்வளோதான். விவரமாக எதையும் ஒன்றுமே என்ன சொன்னால் கூட 10 நிமிஷம் பேசுகிறேன் விவரமாக. ஏன்னா புரியாது ஜோதிடம் வந்து நீங்கள் அவ்வளவு ஈஸியாக புரிஞ்சு வந்து என்ன சொன்னால் அதில் முத்தெடுக்கக்கூடிய சக்தியெல்லாம் உங்களுக்கு கிடையாது. அப்போ முதல் பாரியாயம் என்று சொல் 5 பாரியாயத்தில் முதல் பாரியாயத்தில் போய் பிறந்தவர்கள் கிழமை நாயகன் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறானோ அதிலிருந்து 8வது நட்சத்திரத்தில் உங்களுடைய உயிர் மையம் இருக்கிறது. அந்த உயிர் மையம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த 8வது நட்சத்திரத்திற்குண்டான விருட்சம், அந்த விருட்சத்துக்கு தண்ணி ஊற்றணும். இல்லைன்னா அந்த விருட்சத்திற்குண்டான குச்சியை ஒடிச்சு பல்லு விளக்குங்க.
You will a brightness. உடலில் எந்த நோய் இருந்தாலும் என்ன சொன்னான்னா கான். இது உண்மையா அப்படின்னா 100% உண்மை, 100% உண்மை. அந்த உயிர் மையத்திற்குண்டான நட்சத்திர நபர்கள் உங்களிடம் வந்தால் அவர்களுக்கு உணவு கொடுங்கள், அவர்களுக்கு உணவு கொடுங்கள். அவர்களுக்கு உண்டான சின்ன சின்ன பிரச்சனைகள் நம்மளால் தீர்க்க முடியுமா அப்படின்னா தீர்த்து பாருங்கள், தீருங்கள். 100% வந்து சக்ஸஸ் ஆகிருவீங்க. நிறைய வந்து என்ன சொன்னான்னா நம்மளுடைய உயிர் மையம் அதுக்குள்ளே தான் வச்சு அனுப்பியிருக்கிறார் இறைவன். அந்த உயிர் மையத்துக்கு உண்டான, சரி எனக்கு அப்படி நட்பர்கள் இல்லை சார் அப்படின்னா அந்த 27 நட்சத்திரத்துக்கு உண்டான செடிகளில் எல்லா செடிகளும் இப்போ கிடைக்குது. நட்டு பராமரிங்க. ஏன்னா இந்த ஒரு பிறப்பு தான் உங்களுக்கு தெரியும். அடுத்த பிறப்பு வந்து யார் பிறக்க போகிறோமா பிறக்க போகலையா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அப்போ முதல் பாரியாயம் என்று சொல்லக்கூடிய அசுபதி டு மிருகசீரிட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு கிழமைதான் பிரதானம். அந்த கிழமைக்குண்டான கிரகம், இப்போ ஒருத்தர் புதன் கிழமையில் பிறந்திருக்கிறார். அந்த புதன் எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்காரோ அந்த நட்சத்திரத்திலிருந்து 8வது நட்சத்திரத்தை எண்ணுங்க. அதில் தான் உங்கள் உயிர் மையம் இருக்குது. அது சார்ந்த விஷயத்தில் வந்து என்ன சொன்னோன்னா பிரச்சனைகள் வச்சுக்கிடாதீங்க. அது உங்கள் லக்கணத்திற்கு என்னன்னு பாருங்கள். அந்த நட்சத்திரம் உங்கள் லக்கணத்துக்கு எத்தனாவது கட்டத்தில் இருக்குது, அந்த நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் எந்த இடத்துல உட்காந்துருக்கோ அங்கே பிரச்சனை வச்சுக்கிடவே கூடாது. பிரச்சனை வச்சுக்கிடவே கூடாது. பிரச்சனை வைக்காமல் இருந்தீங்கன்னா அது யோகத்தை காட்டும். யோகத்தை வந்து கண்டிப்பாக கண் முன்னாலே பார்ப்பீங்க, ஆச்சரியப்பட வைக்கிற அளவுக்கு இருக்கும். ஆனால் அதன் மூலமாக முதலில் கிடைக்கக்கூடியது, ஒரு போர் போட்டு முடித்த உடனே என்ன தண்ணி வரும், மோட்ரு போட்ட உடனே கச கச கசன்னு வரும். 2 நாள் தண்ணியெல்லாம் எடுத்து விட்டு நீட் பண்ணி வரும்போது என்ன சொல்கிறேன்னா சுத்தமான தண்ணி வரும். அதிலே முதலே பயந்துருவான், என்ன கலங்களாக வருது விளக்காத கலது அப்படின்ட்டு போயிடக்கூடாது. இதில் எவ்வளோ ரகசியம் இருக்குது. அதற்குண்டான உணவு, அந்த கிரகம் வந்து உங்களுக்கு அந்த உங்களுடைய உயிர் மையம் என்று சொல்லக்கூடிய கிரகம் உங்களுக்கு 6, 8, 12 மறையாமல் இருந்தால் அந்த உணவு சாப்பிடுங்க. அந்த உணவை சாப்பிடுங்க. அந்த 8வது உங்களுடைய கிழமை நாயகன் நின்ற நட்சத்திரத்திற்கு 8வது நட்சத்திரம், அந்த 8வது நட்சத்திரத்துக்கு உண்டான உணவை சாப்பிடலாம். அந்த கிரகம் எந்த இடத்தில் நிற்கிறதோ அந்த கட்டத்தை வந்து என்ன சொன்னோன்னா சூப்பராக வச்சுக்கிடணும்.
சூப்பராக வச்சுக்கணும். அதை நீங்கள் சூப்பராக வச்சு வச்சு வலிமைப்படுத்த படுத்த படுத்த நீங்கள் வந்து சூப்பரான மனுஷனாக வந்துடுவீங்க. இது நான் பயன்படுத்தியதால் உங்களுக்கு சொல்கிறேன், பயன்படுத்தியதால் உங்களுக்கு சொல்கிறேன், வெற்றி கிடைக்கும். அதற்கடுத்து திதி, அதுக்கடுத்து முதல்ல கிழமை, அதுக்கடுத்து திதி. யார் ஒருவர் வந்து என்ன சொன்னான்னா வந்து திருவாதிரை நட்சத்திரத்திலிருந்து பூர நட்சத்திரத்து வரைக்கும் பிறந்திருக்கிறீர்களோ, பிறந்திருக்கீங்க. அப்போ திதி தான் தோஷம். உங்களுடைய திதிக்குண்டான கிரகம் என்னன்னு உங்களுக்கு தெரியணும். அப்போ திதிக்குண்டான கிரகம் என்னன்னு தெரியலனா அந்த திதிக்குண்டான கிரகம் எங்கே உட்கார்ந்திருக்கிறதோ, திதிக்குண்டான கிரகம் வந்து என்ன சொன்னால் மொத்தம் 16. அதை சொல்லிடுறேன், ஏன்னா மேக்ஸிமம் மற்றதுக்கெல்லாம் கண்டுபிடிச்சிருவீங்க. திதிக்குண்டான கிரகம் பிரதமைக்கு சூரியன், இது வளர்பிறை அது தேய்பிறையெல்லாம் கிடையாது. பிரதமைக்கு சூரியன், துதியைக்கு சந்திரன், திருதியைக்கு வந்து என்ன சொன்னான்னா செவ்வாய், சதுர்த்திக்கு வந்து புதன், பஞ்சமிக்கு வந்து குரு, சஷ்டிக்கு சுக்கிரன், சப்தமிக்கு வந்து சனி, அஷ்டமிக்கு ராகு, நவமிக்கு சூரியன், தசமிக்கு சந்திரன், ஏகாதேசிக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து செவ்வாய், துவாதசிக்கு வந்து புதன், திரையோதசிக்கு வந்து குரு, சதுர்த்தசிக்கு வந்து சுக்கிரன், பௌர்ணமிக்கு சனி, அமாவாசைக்கு ராகு. இவ்வளோதான். அப்போ இப்போ உங்களுக்கு திதி எந்த திதின்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். இந்த திதிக்குண்டான கிரகம் எங்கே உட்காந்துருக்கோ, இந்த திதிக்குண்டான கிரகம் எங்கே உட்காந்துருக்கோ அது ஒரு நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கும். அதிலிருந்து 8வது நட்சத்திரத்தில் தான் உங்களுடைய உயிர் மையம் உட்காந்துருக்கும். இப்போ திதிக்குண்டான கிரகம் வந்து ஒருத்தருக்கு வந்து சதய நட்சத்திரத்தில் உட்காந்துருக்குன்னு வைங்களேன். அப்போ சதய நட்சத்திரத்திற்கு சதய நட்சத்திரத்துக்கு 8வது சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, அசுவதி, பரணி, கார்த்திகை, ரோகிணி. சந்திரன் தான் 8வது நட்சத்திரம். அப்போ சந்திரன் தான் 8வது நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த ரோகிணி நட்சத்திரத்திற்குண்டான நாவல் பழத்தை சாப்பிடலாம். அந்த ரோகிணி நட்சத்திரத்திற்குண்டான சந்திரன் எந்த இடத்தில் இருக்கிறதோ, அந்த ரோகிணி நட்சத்திரத்திற்குண்டான சந்திரன் எந்த இடத்தில் இருக்கிறதோ அந்த இடம்தான், அந்த இடத்துல தான் உங்களுடைய உயிர் மையம். அது உங்களுக்கு லக்கணத்துக்கு எத்தனாம் இடத்துல உட்காந்துருக்கிறோ அந்த இடத்துல வந்து என்ன சொன்னாங்க, நீங்கள் நல்லா வந்து என்ன சொன்னால் உயிர் மையம் என்பது ஆயுளை விருத்தி பண்ணக்கூடியது. மனித வாழ்க்கை வந்து பிசிறில்லாமல் அந்த ஆன்மா சந்தோஷமாக இருக்க வைக்கக்கூடியது.
அப்போ இதை நீங்கள் வந்து அந்த திதிக்குண்டான கிரகத்திலிருந்து 8வது நட்சத்திர விருட்சத்துக்கு தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றிட்டு அது 6, 8, 12 மறையாமல் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் என்ன செய்யணும், அந்த உணவை சாப்பிடலாம் அல்லது அந்த உணவை தானம் பண்ணணும். இவ்வளோதான். இதை கவனமாக பாருங்க. அப்போ ரெண்டாவது பாரியாயம் முடிஞ்சு. மூணாவது பாரியாயம் உத்தர நட்சத்திரத்தில் இருந்து விசாக நட்சத்திரத்தில் வரைக்கும் நட்சத்திரம். இதில் பிறந்தவங்க தனக்கு இதில் இது எந்த நட்சத்திரமோ அந்த நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் யார் சாரம் வாங்கியிருக்கிறாரோ அந்த சாரநாதனிடம் அந்த அந்த நட்சத்திரத்திலிருந்து 8வது நட்சத்திரம். இப்போ ஒருத்தர் சித்திரை நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்கிறார். அந்த சித்திரை நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் யார்? செவ்வாய். அந்த செவ்வாய் வந்து ஒரு அசுபதியில் உட்காந்துருக்காங்க. அசுபதி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம். பூச நட்சத்திரம் தான் இவருடைய உயிர் மையம். அப்போ இவர் என்ன சொன்னார்னா, அரச மரத்திற்கு தண்ணீர் ஊற்றுவது சிறப்பு. இவர் உயிர் மையம் நன்றாக இருக்கும். அந்த பூச நட்சத்திரத்துக்கு உண்டான சனி எந்த இடத்துல இவர் லக்கண ரீதியாக உட்காந்துருக்காரோ அந்த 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 இடத்தை இவர் நல்லா வந்து என்ன சொன்னா ஜெனூனாக வச்சுருக்கணும். அது அந்த காரக உறவுகளை வந்து நட்பு வச்சுக்கிடணும். அது எத்தனாம் பாவம்னு பார்த்துக்கிடுங்க. அதற்கு தக்கன உங்களுடைய காயை நகற்ற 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 என்ன நீங்கள் வெற்றியுள்ள மனிதனாக வருவீர்கள். நட்சத்திரத்திற்கு இதுதான். அதுக்கடுத்து யோகம். யோகத்திற்கு வந்து என்ன யோகம் அப்படின்னு சொல்லி வரும்போது உங்களுடைய யோகத்திற்கு யோகம் வந்து அனுசத்திலிருந்து உத்திராட நட்சத்திரத்தில் போய் வரைக்கும் பிறந்தவங்க. அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், இந்த 5 நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு யோகம்தான் உயிர் மையம். அப்போ உங்களுடைய யோகக்காரனுக்கு உண்டான கிரகம் உங்களுக்கு தெரியும், கண்டிப்பாக தெரியும். அந்த கிரகம் எந்த நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்துருக்கு, அந்த நட்சத்திரத்திற்கு 8வது நட்சத்திரம். இப்போ ஒருத்தருடைய யோகக்காரன் அனுச நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்திருந்தால் அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், 8வது நட்சத்திரம். அந்த சதய நட்சத்திரத்திற்குண்டான விருட்சத்திற்கோ அல்லது 2 பாம்புகள் இணைந்து இருக்கின்ற சர்ப்ப சிலைகளுக்கு நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா நீட்டாக வந்து சந்தனம் குங்குமம் வச்சு கரெக்டாக வழிபாடு செய்தாலும் உங்களுடைய ஜாதகத்தில் ராகு எந்த இடத்துல இருக்காருன்னு பாருங்கள். ராகு எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடத்தை சுத்தமாக வைத்து கொள்ள கொள்ள உங்களுடைய உயிர் மையம் பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு பொக்கிஷம். எல்லாரும் உயிர் மையத்தை வந்து பாதுகாக்காமல் வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னா இருக்கீங்க. உயிர் மையம் என்று சொல்லக்கூடிய பொக்கிஷத்தை நீங்கள் வந்து என்ன சொன்னால் திறந்த வெளியில் போட்டு போய் உட்காந்துருக்கீங்க. எல்லோரும் யாருக்காவது உங்களுடைய உயிர் மையம் எங்கே இருக்குன்னு இன்றைக்கி வரைக்கும் தெரியுமா? அது எந்த நட்சத்திரம், அது என்ன கிரகம்னு யாருக்காவது தெரியுமா? குறித்து வச்சுருங்க பாப்பா. தெரியாது. விளக்கமாக பேசினா தான் தெரியும். இன்றைக்கி குறித்து வச்சிடணும். குறித்து வச்சாச்சுன்னா தான் நாம் ஒரு இக்கட்டான சூழ்நிலை என்று சொல்லக்கூடிய உடல் ரீதியாக பிணி ரீதியாக ஒரு பதட்டம், ஒரு சங்கடம், ஒரு கஷ்டம் வரும்போது அந்த விருட்சத்திற்கு முன்னாடி போய் நின்று அப்படி இந்த கையை வந்து எப்படி சொன்னா வந்து நல்லா ஒரு கொப்பை பிடித்து நின்றாலும் உடனே உங்கள் உடல் ரீதியாக இருக்கிற பிணிபிடிகள் டக்குன்னு காலியாயிரும், சரியாயிரும். இதெல்லாம் அனுபவ உண்மை. ஜோதிடத்தில் சொல்ல முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து அவர்களுடைய பிரான்ச்சஸ் தான். அதாவது வந்து பெரிய மரம், ஜோதிடம் என்பது ஒரு பெரிய மரம். அந்த மரத்தை உருவாக்கி வைத்தவர்கள் 1000 முன்னோர்கள், சித்தர்கள், ரிஷிகள் எல்லாரும். அதில் சின்ன வந்து ஒரு கொப்பில் இருக்கிற ஒரு சின்ன, அதில் வந்து கொப்பில் இருக்கிற ஒரு இலை மாதிரி தான் நம்மளுடைய பங்களிப்பே தவிர இது நம்மளுடைய பங்களிப்பு பெருசு அப்படின்லாம் நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா அவர்கள் கண்டுபிடித்த ரகசியங்களை நம்ம இன்னும் வந்து கண்டுபிடிக்கவே இல்லை. நம்ம அவங்க வாங்கி போட்ட அரிசியும் சாப்பாடையும் வந்து பொங்கி சாப்பிட்டுட்டு இருக்கோம். நம்ம என்ன புதுசாக கண்டுபிடிச்சோம்? தற்பெருமை கொள்வதற்கு இங்கே ஒன்றுமே கிடையாது. இப்படி பேசினா கூட ஒருத்தன் என்ன சொல்லுவான் தெரியும், பேசும்போது நல்லா தான் பேசுவார், ஆனால் பரிகாரத்துக்கு காசு கேட்பார் அப்படிம்பான். ஏன்னா இத்தனை பேசுகிறதற்கு இவ்வளவு நாள் வந்து இவ்வளவு பேசுவதற்கு எவ்வளவு ஐயா போராட்டம் பண்ணியிருக்கணும், எவ்வளவு வந்து என்ன சொன்னேன், எங்கள் ஐயா இப்படி கையில் ஒரு நோட்டை வச்சுக்கிட்டு தான் நான் பேசிகிட்டு இருக்கேன், இந்த பேச்சு ஃப்ளோப்பாக வரணும் ஐயா, இதை வருவதற்கு எத்தனை வந்து இந்த உடல் வந்து என்ன சொன்னான்னா வந்து 25 வருஷம் ஆச்சியா கறி சாப்பிட்டு அதாவது வந்து அசைவங்களை வந்து ஒதுக்கியாச்சு. அசைவங்கள் நமக்கு வந்து கடவுள் வந்து ஜோதிடம் படித்த பிறகு கூடாது அப்படின்ட்டார். அப்போ உணவு இஷ்டத்துக்கு சாப்பிட முடியாத அளவீடு சாப்பாடுகள் தான். நினச்ச நேரத்தில் வந்து போய் வந்து 4 புரோட்டா கூட 2 ஆம்லேட்டு கூடன்னு சாப்பிடக்கூடிய விதியை ஜோதிடம் படித்தவனுக்கு கிடையாது. அப்படி ஒருத்தன் தண்ணி அடிச்சிக்கிட்டு இருக்கான், நல்லா சாப்பிட்றாரு, மல்லாக்கப்படுத்திருக்காருன்னா அவர் ஜோசியங்கள் கிடையாது, ஜோசியர்கள் கிடையாது.
அவர்கிட்ட ஜோசியம் பார்த்தவனு நல்லா இருக்க முடியாது. அது எப்படி? பஞ்சாங்கத்தை கையில் தொடுகின்றவன் சிக்கன் 65 சாப்பிடக்கூடாது ஐயா. அப்படி என்னாச்சும் இருக்கா நான் பாருங்கள், இருப்பாங்க. 1000 பேர் 100 பேர் எடுத்தீங்கன்னா ஒரு 2 ஆள் இருக்கும். இப்போ எல்லாரும் அடிக்க ஆரம்பிச்சிட்டான். காரணம் வந்து என்ன சொன்னான்னா வந்து அவர்களுக்கு இன்னும் வந்து இந்த கலையோடைய அருமை தெரியவில்லை. ஓகேவா? அப்போ யோகம் என்பது அனுசத்திலிருந்து உத்திராடம் வரைக்கும் உள்ள நட்சத்திரங்கள். உங்களுடைய யோகக்காரன் யார் என்று பாருங்கள். அந்த யோகக்காரன் நின்ற நட்சத்திரத்திற்கு 8வது நட்சத்திரத்திற்குண்டான விருட்சத்திற்கு தண்ணீர் ஊற்றுங்கள். அந்த கிரகம் எங்கே இருக்கிறதோ அதன் மூலமாக உங்களுடைய உயிர் மையம் நன்றாக செயல்படும். அது 6, 8, 12 மறையக்கூடாது. அப்படி மறைஞ்சிருந்தால் அந்த உணவை தானம் பண்ணுங்க. உணவை தானம் பண்ணுங்க. 6, 8, 12 மறையலைன்னா நல்லா சாப்பிடுங்க. உங்களுடைய உடல் வந்து சூப்பராயிரும், கண்டிப்பாக நல்லாயிரும். ஓகேப்பா. அதுக்கடுத்து காரணம். காரணம் எது? திருவோணத்திலிருந்து ரேவதி வரைக்கும் எந்த யார் பிறந்தாலும் அவனுக்கு கரணநாதன் தான். அப்போ கரணநாதனுக்கு உண்டான கிரகங்கள் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தெரியும், சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். பவகரணத்தில் போய் பிறந்தால் சூரியன், பாலவகரணத்தில் போய் பிறந்தால் பவகரணத்தில் போய் பிறந்தால் வந்து என்ன சொன்னால் செவ்வாய், பாலவகரணத்தில் போய் பிறந்தால் ராகு, கௌளவகரணத்தில் போய் பிறந்தால் சனி, தைத்தலை கரணத்தில் போய் பிறந்தால் சுக்கிரன், கரசை கரணத்தில் போய் பிறந்தால் யானை சந்திரன், வனிசை கரணத்தில் போய் பிறந்தால் சூரியன், பத்திரை கரணத்தில் போய் பிறந்தால் கேது, சகுனி கரணத்தில் போய் பிறந்தால் சனி, சதஸ்பாத கரணத்தில் போய் பிறந்தால் குரு, நாகவ கரணத்தில் போய் பிறந்தால் ராகு, கிம்ஸ்துக்கண கரணத்தில் போய் பிறந்தால் புதன். இவ்வளோதான். அப்போ உங்களுடைய இந்த நட்சத்திரத்திற்குள் பிறந்திருக்கிறவர்கள், திருவோணம் டு ரேவதி வரைக்கும் பிறந்திருக்கிறவர்கள், உங்களுடைய கரணநாதனுக்கு உண்டான கிரகம் எது என்று பாருங்கள். அந்த கிரகம் உட்கார்ந்த நட்சத்திரத்திலிருந்து 8வது நட்சத்திரத்தில் உங்களுடைய உயிர் மையம் இருக்கிறது. அப்போ உயிர் மையம் இருக்கிறது என்று சொன்னால் அந்த விருட்சத்திற்கு தண்ணீர் ஊற்றுங்கள். அந்த நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் உங்கள் எந்த இடத்துல இருக்கிறதோ அதை நீங்கள் சரியாக பராமரித்து வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த இடம் வந்து என்ன சொன்ன ஜொலிக்கும். அது உண்மை, எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. அப்போ இதை தெரிஞ்சு தான் நாம் வந்து எல்லா விஷயத்தையும் அப்போ ஒவ்வொருத்தரும் என்ன சொன்னான்னா 27 நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க எல்லோரும் ஒரே கேரக்டரில் இருக்கோமா? கிடையாது. அப்போ கிழமை, திதி, நட்சத்திரம், யோகம், காரணம் என்று ஏன் ஐந்தாக பிரித்தான்? அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு உயிர் மையம் இருக்குது.
எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, கரணம் கரணம் தப்பினால் மரணம் என்று சொல்லக்கூடிய ஒரே உயிர் மையத்தை வைத்து கொண்டிருக்காதீர்கள். உங்களுடைய நட்சத்திரங்களுக்கு என்னென்னது அப்படின்னு இருக்கு. அப்போ ஒருத்தருக்கு கிழமையாக வருகிறது, ஒருத்தருக்கு திதியாக வருகிறது, ஒருத்தருக்கு நட்சத்திரமாக வருகிறது, ஒருத்தருக்கு யோகமாக வருகிறது, ஒருத்தருக்கு கரணமாக வருகிறது. அப்போ எல்லாத்தையும் போட்டு குழப்பக்கூடாது. அப்போ வாழ்க்கையில் வந்து நாம் செய்து கொள்ள வேண்டிய சில அற்புதமான விஷயங்கள் என்ன என்ன என்று சொன்னீர்கள் என்று சொன்னால், உங்களால் உங்களை காப்பாற்றிக் கொள்ள முடிய வேண்டும். உங்களால் உங்களை காப்பாற்றிக் கொள்ள முடிய வேண்டும். அப்போ உங்களுடைய குழந்தைகளை காப்பாற்றிக் கொள்ள முடிய வேண்டும். மனைவிக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னா வந்து என்ன சொன்னா, அந்த கிரகம் உயிர் மையத்திற்குண்டான கிரகம், எந்த நட்சத்திரமோ அந்த நட்சத்திரத்திற்குண்டான உயிர் மைய கிரகம் கோச்சார ரீதியாக வரும்போது அதோடைய பாதகஸ்தானங்களில் இருக்கும்போது தான் பிரச்சனைகள் வரும். இல்லைன்னா வராது, சும்மா வராது. எந்த ஒரு பிரச்சனையுமே அதில் ஏதாவது ஒரு டச்சபிலிட்டி இருந்தால் தான் வரும். டச்சபிலிட்டி இல்லைன்னா அது ஒன்றுமே வராது. நீங்கள் யாரும் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அப்போ இதெல்லாம் நம்ம தெரிஞ்ச ஒரு குழந்தைக்கு வந்து உடல்நிலை சரியில்லை என்று சொன்னால், ஏன் இப்படி இருக்குது, நேற்று வரைக்கும் நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, ஒரு சாதாரணமாக இந்த ஒரு 3 நாளில் ஒரு சரியாக போச்சுன்னா நம்ம அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். அப்போ அது வந்து ஒரு உயிர் மையத்தை நோக்கி வந்து எனக்கெல்லாம் சில அனுபவங்கள் உண்டு. ஒரு உயிர் மையத்தில் போய் வந்து என்ன சொன்னான்னா, நம்மளுடைய கரணநாதன் வக்கரமாகி விட்டான் என்று சொன்னால் என்ன நடக்கும்? உடல் ரீதியாக பிரச்சனை வந்துடும். அவர் ரிலீஸ் ஆகி போகிற வரைக்கும் நம்ம கவனமாக இருக்கணும், நம்ம கவனமாக இருக்கணும். அப்போ அது சார்ந்த உணவுகளை நாம் தானம் பண்ணணும். அது சார்ந்த கடவுள்களை நாம் வைத்து கும்பிடணும், வைத்து கும்பிடணும். என்னுடைய உயிர் மையம் இருக்கின்ற அந்த கிரகத்திற்குண்டான அந்த விக்கிரகம் வந்து இன்றைக்கி வரைக்கும் நான் வச்சு கும்பிட்டுருக்கேன். என்னுடைய இது வந்து யூடியூப் சேனலில் அங்கே ஆஃபீஸில் வந்து பேசும்போது பார்த்திங்கன்னா உள்ளே வந்து அந்த கபோர்டுக்குள்ளே இருக்கும். அதை எத்தனையோ பேர் கேட்டுட்டாங்க, சார் இதே மாதிரி எனக்கு ஒன்று நீங்கள் வாங்கி கொடுங்க சார், சூப்பராக இருக்குது அப்படின்ட்டாங்க. ஏன் உயிர் மையத்தை உங்களுக்கு வாங்கி கொடுத்து என்ன செய்ய? அது எனக்கு மட்டும்தானே வேலை செய்யும், உங்களுக்கு எப்படி வேலை செய்யும்? அப்போ ஒவ்வொருத்தருடைய உயிர் மையத்துக்குண்டான நட்சத்திரத்திற்குண்டான அந்த ஸ்டாச்சு அல்லது அதற்குண்டான இதை வந்து நீங்கள் வைத்து வழிபாடு பண்ணினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய ஆன்மா வந்து புனிதத்துவமாகும். உங்களுடைய ஆன்மா வந்து சங்கடப்படாது. உங்களுடைய ஆன்மா வந்து நல்லாயிருக்கும். முதல்ல ஆன்மா நல்லா இருக்கணும். இந்த ஒரு ஸ்பீச் இப்படி பேசுகிறோம்னா ஒரு சந்தோஷம் இல்லாமல் ஸ்பீச் பண்ண முடியாது. போட்டோம் 25 நிமிஷம் 30 நிமிஷம் பார்ப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எப்படி வருகிறது என்று சொன்னால் இதில் இருக்கிற விளக்கங்கள் தான். ஜர்க்காய் போக மாட்டேன், எனக்கு நல்லா தெரியும். பார்த்தாலும் ஜர்க்காய் போக மாட்டேன். ஏன்னா உள்ளுக்குள்ளே ஏதாவது விஷயம் இருக்குது அப்படின்னு தான் போவோம். அவசர அவசரமாக நிறையா சம்பாதிக்கணும், ஐயோ என்ன இது, அதுக்கெல்லாம் இங்கே வேலையெல்லாம் கிடையாது. ஜோதிடம்னா பொறுமையாக தான் இருக்கணும். ஒருவனுக்கு 60 வயதில் கூட யோகம் வந்து என்ன சொன்னான்னா, 60 வருஷம் கஷ்டப்பட்டவனை 5 வருஷம் திளைக்க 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 என்ன சொல்கிறான்னா, அப்பாடி சூப்பராக வாழ்ந்துட்டேன்டா அப்படின்னு சொல்லி வந்து 60 வருஷம் கஷ்டப்பட்டவன் 61லேருந்து 66 வயசு வரைக்கும் ஜே ஜேன்னு வந்துடுவான். வந்து சக்ஸஸ் ஆயிரும். ஆனால் ஜோதிடத்தில் மட்டும் என்ன சொன்னான்னா, நீங்கள் வருகின்ற வரை காத்திருக்கணும். நீங்கள் பட்ட கஷ்டம் பூரா உங்களுக்கு கண்ணை விட்டு மறைந்து அவ்வளவு லக்ஸுரிஸை கொடுக்கும். அது உடனே கொடுக்காது. அப்படி உடனே கொடுத்தால் அது யோகம் இல்லை, அவயோகம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிடுங்க. ஏன்னா யோகம் என்பது மெதுவாக தான் வரும், அவயோகம் என்பது திடீர்னு வரும். என்னடா நேற்று வந்து என்ன சொன்ன டாம் டூன் யூடியூப்ல எல்லாம் பாருங்கள், டாம் டூன் அப்படி இப்படி ஐயா புய்யா அப்படிம்பா. கடைசியில் போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஆள் காணாமல் இருப்பான். நான் பார்த்துட்ருக்கேன். நம்ம எப்பயுமே ரெகுலராக போடுவோம். 4 இது நம்மளுடைய கடமை செஞ்சிட்டே இருப்போம். யார் வரவேண்டிய விதி நம்மளிடம் இருக்கிறதோ, நம்ம யார் காசை வாங்க வேண்டிய விதி இருக்கிறதோ, அந்த ப்ராப்பர்னஸ் வந்தாலே போதும். அதுவே நம்ம குடும்பத்திற்கு தேவைக்கு சரியாக வருகிறது. பற்றாக்குறை பட்ஜெட்டு இருக்கும், ஆனால் அதை சமாளிக்க முடியும். இதுதான் ஜோதிடம். உங்களுடைய உயிர் மையம் எங்கே இருக்கிறது என்பது இன்று எல்லாரும் இந்த வீடியோ போட்டு பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க. கண்டிப்பாக நீங்கள் அதன் மூலமாக ஒரு உயிர்காரக யோகத்தை அனுபவிப்பீர்கள். கண்டுபிடித்துவிட்டு அதை வந்து என்ன சொன்னான்னா வந்து வளருங்கள். அந்த உணவுகளை சாதகமாக இருந்தால் சாப்பிடுங்கள், சாதகம் இல்லை என்று சொன்னால் இன்னொருத்தருக்கு சாப்பிட கொடுங்கள், நீங்கள் வளர்வீர்கள். அவர் வந்து என்ன சொன்னான்னா அதை சாப்பிட்டுட்டு என்ன சொன்னான்னா அவருக்கு ஒரு திருப்தி கிடைக்கும் கண்டிப்பாக.
அப்போ நம்ம எப்படியெல்லாம் ஜோதிடத்துக்குள்ள வழிகள் இருக்கிறது, வழிகளை சரி பண்ணுவதற்கு, வேதனையை சரி பண்ணுவதற்கு நான் சொன்ன விதிகள் உங்களுக்கு சூப்பரான வேதனையை சரி பண்ணும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. பரீட்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.